திமுகவில் அசிங்கப்படும் வைத்தியலிங்கம் மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம், தொண்டர்களுக்கான ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து திமுக போன்ற மற்ற கட்சிகள் இணையக்கூடிய நபர்களுடைய நிலைமை என்பது எப்படி இருக்கிறது என்றால், அந்த கட்சியிலே ஓரம் கட்டப்பட்டு ஆரம்பத்திலே மிகப்பெரிய வரவேற்பு இருப்பது போல் தெரிந்தாலும் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய நபர்களால் இவர்களால் ஓரம் கட்டப்பட்டு கடைசியிலே ஏன் இந்த கட்சிக்கு வந்தோம், பேசாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது தாய் கழகமான அதிமுகவிலே இணைந்திருக்கலாமே என்ற நிலைப்பாடுடன் தான் தற்போது மன வருத்தத்துடன் இருந்துகிட்டு இருக்கு. அதில் முதலாளாக நமது செங்கோட்டையன் இருக்கிறார், அடுத்தபடியாக வைத்தியலிங்கம் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தான் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல். வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே தான் இணைய போகிறார், அதிமுகவிலே பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே திடீரென திமுகவிலே ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி ஐக்கியமாகியிருந்தார். அதன் பின்பு ஒரு 10,000 பேருடன் நேரடியாக தஞ்சையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அந்த ஆலோசனை கூட்டத்திலே திமுகவிலே தான் மட்டுமல்ல ஒரு 10,000 பேரையும் இணைத்தார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்தது. அந்த 10,000 பேரில் முக்கால்வாசி பேர் திமுகவில் தான் மறுபடியும் திமுகவிலே இணைவது போல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருந்தாலுமே நமது வைத்திலிங்கம் அங்கே சென்றால் கண்டிப்பாக 2 சீட்டுகள் கிடைக்கும். அந்த 2 சீட்டுகளில் ஒரு தொகுதி என்பது ஒரத்தநாடு தொகுதியிலும் இன்னொரு தொகுதி தன்னுடைய மகனுக்காகவும் வாங்கிவிடலாம் என பேரம் பேசிக் கொண்டுதான் திமுகவிலே இணைந்திருந்தார் அப்படின்னே கூட சொல். ஆனால் இப்பொழுது நிலைமை என்பது அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறதாம். செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர் ஒருவர் நேரடியாக நமது வைத்திலிங்கத்துக்கு எதிராக, அதாவது 2016ஆம் ஆண்டு வைத்திலிங்கத்தை தோற்கடித்த ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் திமுகவிலே அந்த ஒரத்தநாடு தொகுதியிலே கால் ஊன்ற ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு எதிராக நமது செந்தில் பாலாஜியிடம் நமது வைத்திலிங்கம் நேரடியாக முறையிட்டாலும் வைத்திலிங்கத்திற்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ்களோ மரியாதையோ எதுவுமே கிடைக்காமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது என தற்போது வைத்திலிங்கத்துடைய ஆதரவாளர்கள் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே கூட. வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து திமுகவிலே ஐக்கியமாயிருந்தாலும் திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் வைத்தியலிங்கத்தை அதிமுகவினராகத்தான் இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க. அதுதான் அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரத்தநாடு தொகுதியில் மீண்டும் தனக்கு இடம் வேண்டும், மறுபடியும் அந்த தொகுதியில் இடம் வாங்கி சீட்டு வாங்கி எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என முனைப்புடன் வைத்திலிங்கம் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதே தொகுதியில் எங்களுக்கும் இடம் வேண்டும் என திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் 3 பேர் அந்த தொகுதியில் விருப்ப மனு வாங்கி இருப்பதுதான் தற்சமயம் பார்த்தீங்கன்னா திமுக வட்டாரத்திலையும் சரி, அதே போல நமது வைத்திலிங்க தரப்பும் சரி மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி தலைமையிடமோ செந்தில் பாலாஜியிடமோ புகார் கொடுக்கக்கூடிய வேளையில் எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் இல்லை என தற்சமயம் வைத்திலிங்கத்துடைய ஆதரவுகள் புலம்பிக்கிட்டு. அதற்கு பேசாமல் நாம் வைத்திலிங்கம் அதிமுகவிலே இணைந்தால் கூட மதிப்பு மரியாதை என்பது இருந்திருக்கு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.